எல்லாருக்கும் வாழ்க வளமுடன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மே 1 உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். உண்மையிலே உழைப்பாளர்கள் யார் தெரியுமா? நம்ம இல்லத்தரசிகள் தான். வேலை பார்க்குறவங்க கூட லீவ் போட்டு ரெஸ்ட் எடுத்துருவாங்க. ஆனால் நம்ம வந்து வருஷம் பூரா குடும்பத்துக்காக உழைச்சிக்கிட்டே தான் இருக்கணும். மெயினாக வந்து உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள் நம்மளுக்கு தான் சொல்லணும் மெயினாக. ஏன்னா வருஷம் பூரா ரிட்டையர்மெண்ட்டே இல்லாமல் கடைசி வரைக்கும் உழைக்கிறவங்க நம்ம இல்லத்தரசிகள் மட்டும்தான். அதனால் இன்றைக்கி வந்து உழைப்பாளர் தினம் வந்து நம்ம இல்லத்தரசிகளுக்கு தான். அதனால் நம்மளை நாமே வாழ்த்திக்கிடுவோம். நானும் இப்போ தான் சரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெயில்னால பகலில் பூரா ரெஸ்ட் எடுத்துடுறது. இப்போ போட்டுட்டு ஃபுல்லாக கையில் துவைச்சி எடுத்துகிட்டு வந்து காய போட்டுட்டு, இங்கேயும் எங்கள் வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. பில்டிங் புதுசு புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு போய்கிட்டே இருக்குது. காலி இடம் ஃபுல்லாகவே ஃபில் ஆகிக்கிட்டே இருக்குது. எல்லாருமே உழைச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. அதனால் சரி மாடிக்கு வந்தேன். துணிகளை காய போட்டுட்டு பகலில் காலையிலே குளிக்கிறது இல்லை. ஏன்னு வச்சுக்கோங்க, வெயில் சரியான வெயில். எங்கேயாவது கிளம்புறா இருந்தால் தான் போகிறதுனா தான் காலையிலே குளிச்சிடுறது. வீட்டுக்குள்ளே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, பைய குளிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு மெதுவாக ஈவினிங் குளிச்சிடுறது. அப்போ தான் நைட்டுக்கு நல்லா தூக்கம் வரும், கசகசன்னு இல்லாமல். அது எப்போவுமே எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே ஒரு பழக்கம் ஈவினிங் குளியல் தான். எங்கேயாவது போகிறதா இருந்தால் தான் வேகமாக காலைல குளிப்பேன். இல்லைன்னா வீட்டில் இருந்தேன்னா சோம்பேறித்தனமாக தான் உட்காந்துருவேன் நான். பைய பைய ஒரு வேலையாக பார்த்துக்கிட்டு இருப்பேன் நான். வெளியில் போகிறதுனா முதல்ல கிளம்பிடுவேன். எனக்கு வெளியில் போகிறதுனா அவ்வளோ பிடிக்கும். அப்புறம் எல்லாருமே வந்து என்னை பார்த்தா ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. நிறைய பேர் ஃபோன் பண்ணும்போதெல்லாம் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, நீங்கள் பேசுகிறது நல்லாயிருக்கு, உங்கள் வீடியோ நல்லாயிருக்கு, நீங்கள் பேசுகிறத வச்சு நாங்களும் சந்தோஷமாக இருக்கோம், இப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு. அப்புறம் நிறைய பேர் சேரீ எல்லாம் நல்லாயிருக்கு அப்படின்வாங்க. நான் சேரீயெல்லாம் இப்போ எடுத்தது இல்லைப்பா, 20 வருஷமாக சேர்த்து வச்சு கட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த சேரீயெல்லாம் 15 வருஷம் ஆச்சு எடுத்து. நான் வீட்டில் இருந்தாலுமே இப்படி தான் இருப்பேன், எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருப்பேன். அவர் இருக்கும்போதும் சரி, அவர் இருக்கும்போதும் வந்து நான் என்றைக்குமே ஒரு பழைய நைட்டி பழைய சேலை கட்டணும் அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. எப்போவுமே இந்த மாதிரி தான் இருப்பேன் நான். வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியில் போனாலும் சரி, வருஷம் ஃபுல்லாகவே இப்படி தான் இருப்பேன் நான். அது சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு ஒரு பழக்கம். முதல் நம்ம நல்லா இருக்கணும், நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், நம்மளை நம்மளுக்கு பிடிக்கணும், அப்படி தான் நான் நினைப்பேன். அடுத்தவங்களுக்கு பிடிக்கணும்னு நினைக்க மாட்டேன். இப்போ நான் அழகாக இருக்கேன்னா என் மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி நான் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வெளியே போகும்போது நம்மளுக்கே வந்து ஒரு தைரியம் வரும், நம்ம கான்ஃபிடெண்ட்டாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதே ஒரு ஒரு நம்மளுக்கு நாமளே ஒரு ட்ரெஸ்ஸிங்கோ ஏதோ ஒன்று சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்மளாலே வந்து ஒரு தன்னம்பிக்கையோடு அந்த இடத்துக்கு போக முடியாது. அதுவே ஒரு மாதிரி இருக்கும், நம்மளுக்கே ஒரு ஏதோ ஒன்று குறைஞ்ச மாதிரியே இருக்கும். அதனால் நம்மளாம் பாருங்கள், வெளியெல்லாம் போக மாட்டேன். வீட்டுக்குள்ளே இருந்தாலும் இப்படி சிலையாக தான் கட்டிக்கிட்டு இருப்பேன் நான். டெய்லியே இப்படி தான், எப்போவுமே சின்ன பிள்ளையிலேருந்தே இப்படி தான், என்றைக்கு மட்டும்லாம் கிடையாது. அதே ஒருத்தவங்களாம் மனமறையில் இருக்காங்க, எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க, அவங்க சொல்லுவாங்களாம், மலர் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும் அப்படின்வாங்களாம். ஏன்னா எப்போவுமே நான் புது சேலை இந்த மாதிரி எப்போவுமே ஜுவல்ஸ் எல்லாமே போட்டு அதில் நிறையா பூவு எப்போவுமே வந்து அப்படி தான் இருப்பேன். எனக்கு என்னமோ சின்ன பிள்ளையிலேருந்தே எப்போவும் வந்து நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அப்படி தான் இருப்பேன் நான். ஒவ்வொருத்தர் வீட்டில் இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு பழைய ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. வெளியில் போனால் மட்டும்தான் நல்லா ட்ரெஸ் பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் நான் கிடையாது. வீட்டில் எப்படி இருக்கணும் அப்படி தான் வெளியிலையும். ஏன்னா நம்மளுக்கு தானே, வெளியில் அவங்களுக்காக நம்ம ட்ரெஸ் பண்ணுறோம், நம்ம சந்தோஷத்துக்காக தான் எல்லாமே. அதே சரி, இன்னைக்கு உழைப்பாளர் தினம், நம்மளோட உறவுகள்கிட்ட எல்லாம் சரி இன்னைக்கு பேசுவோம் அப்படின்ட்டு எனக்கு உங்களோட பேசுகிறதான் எனக்கு சந்தோஷமே. ஆனால் இப்போ நிறைய எனக்கு நல்ல நல்ல கமெண்ட் வந்து ஃபோன் மூலமாக சொல்கிறீங்க, நல்லா இருக்குப்பா, எனக்கு ஃபோன் பண்ணியே சொல்கிறீங்க, அக்கா உங்கள் வீடியோ நல்லா இருக்குக்கா, இதை கேட்கும்போது எங்களுக்கும் ஒரு தைரியம் தன்னம்பிக்கை வருதுக்கா, நல்லா இருக்குக்கா அப்படின்னு. எனக்கு இந்த சந்தோஷம் போதும். நான் எப்போவுமே நினைப்பேன், நம்மளை பார்த்து 4 பேர் உற்சாகமாக இருக்கணும், 4 பேர் நம்ம சோகமாக இருந்தால் 4 பேர் வந்து ஐயோ அவங்கள பார்த்தோன்னா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு போகக்கூடாது, அந்த மாதிரி தான் நான் நினைப்பேன். நான் நம்ம சந்தோஷம் நம்மளுக்குள்ளதாப்பா, நம்ம ஏன் அடுத்தவங்ககிட்ட தேடணும்? நம்ம நல்லா சாப்பிட்றோமா, நல்லா ட்ரெஸ் பண்ணுறோமா, நல்லா தூங்குறோமா, நம்ம மனசளவில் குழந்தைங்களோட இப்படி நம்ம ஃபேமிலி நம்ம வீடு நம்ம சந்தோஷமாக இருக்குமா, அதுதான் நம்ம சந்தோஷம். அதனால் எல்லாரும் அதுலேயே இதுலேன்னா நம்ம கவலைப்பட வேணாம். கடவுள் கொடுத்த ஹெல்த் இருக்குது, நம்மளுக்கு தைரியம் இருக்குது, தன்னம்பிக்கை இருக்குது, ஓடுவோம், ஓடிக்கிட்டே இருப்போம். காற்று பாருங்கள் இங்கே எப்படி அடிக்குது. ஈவினிங் ஆனால் பயங்கர காற்று பார்த்துக்குங்க. பகல் ஃபுல்லாக வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது, ஈவினிங் ஆனோன்னே காற்று பிச்சுக்கிட்டு போகுது. ட்ரெஸ் எல்லாம் பயங்கரமாக பறக்குது பாருங்கள். நல்லா இருக்குது காற்று மாடியில். அதை விட டெய்லி நான் தலைக்கு தண்ணி ஊற்றிடுவேன். தலைக்கு டெய்லி எண்ணெயும் வச்சுருவேன். எண்ணெய் வச்சு தான் தண்ணி ஊற்றுவேன். வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் தான் சாம்பு போடுவேன். ரொம்ப கசகசன்றது தான் சாம்பு போடுவேன். மற்றபடி டெய்லி தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி தான் தண்ணியை ஊற்றுவேன் நான். அது ஒரு பழக்கம் எனக்கு. ஆனால் டெய்லி தலையில் தண்ணி ஊற்றாமல் இருக்க மாட்டேன். எனக்கு தண்ணி ஊற்றினா தான் தூக்கம் வரும். அப்படி தலை குளிக்கிறேன்னா குளிக்காமல் இருந்துருவேன் நான். தலை குளித்தா தான் குளிக்கவே செய்வேன் நான். ஆனால் இந்த இன்றைக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் நல்லா தலை ஃபுல்லாக அப்படி தான் தண்ணியை ஊற்றிருக்கேன். சரி மாடியில் வந்து நின்று அந்த காற்றுல காஞ்சிரும், காற்று பயங்கரமாக அடிச்சிட்ருக்கு. அதனால வாங்கப்பா எல்லோரும் உற்சாகமாக இருப்போம், எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. எல்லாருக்கும் வாழ்க வளமுடன்.